ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையிலே இந்த பதிவில் என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, பிறந்திருக்கக்கூடிய புதிய ஆங்கில வருடத்தினுடைய முதல் மாதமான ஜனவரி மாதம் எப்படி இருக்க போகுது, அதாவது ஒவ்வொரு மாதத்திலையுமே கிரக மாற்றங்கள் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் பலன்களானது கிடைக்கும். அதுலேயுமே நம்ம ராசியின் அடிப்படையில், நட்சத்திர ரீதியாக, லக்கண ரீதியாக, தசாபுத்திகளின் ரீதியாக பார்க்கும் பொழுது நிறைய விஷயங்கள் வந்து மாறுபாடு அடையும். ஆனால் நம்ம பதிவில் நம்ம ராசியின் அடிப்படையில் பொது பலன்களை மட்டும்தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ தொடர்ந்து இந்த பதிவில் மிதுன ராசி நேயர்களுக்கு வரக்கூடிய ஜனவரி எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசி நேயர்கள் ராசி மண்டலத்தில் மூன்றாவதாக இருக்கக்கூடியவங்க, புதன ராசி அதிபதியாக பெற்றவங்க. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மிருக சீரிஷம் 3, 4ஆம் பாதங்கள், திருவோதிரை, புனர்பூசம் 1, 2, 3ஆம் பாதங்களை உடைய நட்சத்திரக்காரர்களுக்கு கிரக நிலைகள் இந்த மாதம் எப்படி இருக்கு அப்படின்னா, உங்க ராசியில பார்த்தீங்கன்னா குரு வக்ரமா இருக்கிறாரு. அதே போல தைரிய வீரியஸ்தானத்தில் கேது பகவானும், கலஸ்திரஸ்தானத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாயும், பாக்கியஸ்தானத்தில் சனி பகவானும் ராகு பகவானும், அயனசயன போகஸ்தானத்தில் சந்திர பகவானும் வலம் வந்துட்டு இருக்காங்க. ஸோ இதனுடைய அடிப்படையில் எப்படி இருக்க போகுது இந்த ஜனவரி உங்களுக்கு அப்படின்றத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பார்த்து பயன்பெறுங்க. மனிதர்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது கண்டிப்பாக நிச்சயம் இல்லாத ஒன்று தான். அடுத்த நொடி அப்படிங்கிறது யாருக்குமே நிரந்தரம் இல்லாதது. இந்த சூழ்நிலையில கிரக நிலைகளுக்கு ஏற்ப பலன்கள் அப்படின்றது மாறிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ ஒவ்வொரு மாதம் பிறக்கும் பொழுதுமே பலன்கள் அப்படின்றது மாறுபாடு அடையும். இதுக்கு முக்கியமான கிரகங்கள் என்ன அப்படின்னா மாத கிரகங்கள் தாங்க. ஸோ இந்த மாதம் என்னென்ன கிரக நிலைகள் எங்கே இருக்காங்க அப்படின்றத பார்த்துருப்பீங்க. ஸோ அதனுடைய அடிப்படையில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்கும். ஆனால் இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே மிதுன ராசி நேயர்கள் எப்போதுமே நிதானமாக இருப்பாங்க. எந்த ஒரு முடிவை எடுக்கிறதா இருந்தாலுமே ரொம்ப பொறுமையாக யோசிச்சு எடுக்கக்கூடியவங்க தான். ஸோ இந்த ஒரு கொள்கையில் வந்து அவங்க எப்பவும் உறுதியாக இருப்பாங்க. எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னா அவசரப்படுறதோ முடிவெடுக்கிறதோ இவங்கள்ட்ட இருக்கவே இருக்காது. ஸோ இந்த குணாதிசயங்களோடு இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த ஜனவரி மாதம் ரொம்ப நல்லா இருக்கும். பணவரவு மகிழ்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்குங்க. சொல்லப்போனால் ரொம்ப நாளாக உங்கள்கிட்ட இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே இப்போ வந்து குறைய ஆரம்பிக்கும். மறைமுக எதிர்ப்புகள் கூட உங்களை விட்டு வந்து விலக ஆரம்பிக்கும். ஸோ எந்த ஒரு காரியமாக இருந்தாலுமே மிதுன ராசிக்காரங்களே கவலைப்படாதீங்க. ஏன்னா எல்லாமே உங்களுக்கு சாதகமாக மட்டும்தான் வந்து நடக்க போகுது. அப்படியே உங்களுக்கு எதிர்ப்பாக நடக்கிற மாதிரி இருந்தாலுமே கூட அதை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கோங்க. அது வந்து உங்களுடைய திறமை தான். ஸோ இந்த காலகட்டங்கள் நீங்கள் ரொம்ப நாளாக யாரை பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ உங்களுக்கு விருப்பமானவங்களுடைய சந்திப்பு உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. சுக்கிரனுடைய சஞ்சாரம் நல்லா இருக்குது அப்படின்றதுனால வாக்குஸ்தானம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ நீங்கள் சொன்ன சொல்ல காப்பாற்ற முடியும். நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் என்ன விஷயங்களை எதிர்பார்க்குறீங்களோ அதுவும் இந்த வருடம் நடக்கும். ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு நிறையவே நடக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும்.
இவ்வளோ நாளாக உங்களுடைய உடலில் உறுத்திட்டு இருக்கக்கூடிய நோய்கள் கூட இப்போ வந்து நீங்க ஆரம்பிக்கும். தொழிலாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், இந்த டைமில் நீங்கள் பிளான் பண்ணுங்கள். நீங்கள் திட்டமிட்டபடி கண்டிப்பாக சிறப்பாக செஞ்சு முடிக்க முடியும். பழைய பாக்கிகள் எதுவும் இருக்குன்னா கூட இப்போ வசூல் பண்ணிடலாம். எதிர்பார்த்த நிதி உதவிகளும் உங்களுக்கு தாராளமாக கிடைக்கும். அரசாங்கம் மூலமாக என்னென்ன விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னு இருக்கோ அந்த காரியங்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப சாதகமாக உங்களுக்கு வந்து நடக்க ஆரம்பிக்குங்க. அதனால் அரசாங்க ரீதியாகவும் நீங்கள் எந்த ஒரு எதிர்ப்பையும் வந்து காட்ட வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு அவங்க வந்து சாதகமாக தான் செயல்பட இருக்காங்க. இந்த காலகட்டங்களில் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு மட்டும் அப்பப்போ வேலை பளு அப்படிங்கிறது அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ வேலை அதிகமாக இருக்குது அப்படின்றதுக்காக எந்த ஒரு காரணத்துக்காகவும் வேலையை வந்து விட்டுறக்கூடாது. ஏன்னா வேலையில் வேலைப்பளு, வீண் அலைச்சல் இதெல்லாம் வந்து இருந்துட்டு தான் இருக்கும். ஸோ இதெல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறையவும் ஆரம்பிக்கும். எதிர்பார்த்த அதிகார அந்தஸ்து எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ சாமர்த்தியமான பேச்சாலே நீங்கள் எல்லாத்தையும் வந்து சரி கட்டிடுவீங்க, சமாளிச்சிடுவீங்க. ஸோ இதனால் உங்களுடைய குடும்பத்தில் நிம்மதி கிடைக்கும், சந்தோஷம் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்குள்ள இடையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து நெருக்கம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். அது மட்டும் கிடையாதுங்க, வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களையுமே நீங்கள் இந்த மாதம் வந்து வாங்குவீங்க. அதனால் உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும். பிள்ளைங்க மூலமாக நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. உங்களுடைய பிள்ளைங்களை நினைத்து நீங்கள் பெருமைப்படக்கூடிய நேரத்தில் வந்து இருக்கீங்க. ஆனால் அதே நேரம் அவங்களாலேயே தான் உங்களுக்கு செலவுகளும் வரும். செலவும் அவங்களே தான் வைப்பாங்க. உங்களுக்கு உங்களை பெருமைப்பட வைக்கிறதும் அவங்களாவே தான் இருப்பாங்க. ஸோ இந்த நேரம் அவங்களால உங்களுக்கு ஏற்படக்கூடிய செலவுகளை பெருசு பண்ணிக்காதீங்க. ஏன்னா அவங்க வந்து சந்தோஷமாக, குழந்தைங்களுடைய மனசில் எப்போதுமே எந்த விதமான கள்ளங்கபடமும் இருக்கவே இருக்காது. ஸோ அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் நீங்கள் நிறைவேற்றி கொடுத்தீங்க அப்படின்னா அதன் மூலமாக உங்களுடைய குடும்பத்துக்கு சந்தோஷம் கிடைக்கும். இந்த நேரம் பெண்களை பொறுத்த வரைக்கும் முயற்சிகளுக்கு என்னென்ன முட்டுக்கட்டைகளை பார்த்துட்டு இருந்தீங்களோ அது எல்லாமே இப்போ வந்து விலக போகுது. ஸோ எடுத்த காரியமும் சிறப்பாக செஞ்சு முடிச்சிடுவீங்க. கையில் காசு பணம் எல்லாமே வந்து புரள ஆரம்பிக்கும். ஸோ கையில் காசு இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்லவே முடியாது. உங்கள் கையில் எப்படியாவது வந்து காசு வந்துகிட்டே தான் இருக்கும். அதே போல் தான் கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் கலைத்துறையில் வீணாக ஒரு சிலரோட வாக்குவாதங்கள்லாம் ஏற்படும். ஸோ அந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா நீங்கள் பேசக்கூடிய பேச்சில் வந்து ஒரு சிலர் வந்து புரிஞ்சுப்பாங்க, ஒரு சிலர் வந்து தப்பாக எடுத்துப்பாங்க. ஆனால் பேச்சில் சாதுரியமாக இருந்தீங்க அப்படின்னாவே போதும், சமாளிச்சிடலாம் எல்லாத்தையும். அதே மாதிரி தாங்க இவ்வளோ காலமாகவே உங்களை விட்டு பிரிந்து போயிட்டாங்க, நீங்கள் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போனவங்க கூட இப்போ மீண்டும் உங்களை தேடி வருவாங்க. ஸோ மற்றவங்களை வந்து திருப்தி அடைய செய்யணும் அப்படின்ற வகையில் தான் உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும், உங்களுடைய எண்ணங்கள் கூட இருக்கும். ஸோ நீங்கள் வந்து டெக்னிக்கல் துறையில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு பலன் கிடைக்கும். ஏன்னா தொட்டதெல்லாம் தொடங்க போகுது. அதனால் டெக்னிக்கல் துறையில் இருக்கக்கூடிய மிதுனராசினியர்களுக்கு இதை பதிவு மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா பார்த்து கேட்கும் பொழுது அவங்களுக்கும் ஒரு சந்தோஷம் கிடைக்கும். ஸோ அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் அடையிறதுக்கான ஒரு வழியாக இருக்கும். அந்த துறையில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் உருவாகும். ஸோ இந்த காலகட்டங்களில் நண்பர்கள், உறவினர்கள் அப்படின்னு எல்லாருடைய உதவியும் கிடைக்க போகுது. விடாமுயற்சியோடு ஈடுபடுங்க மிதுன ராசிக்காரங்களே, உங்களுக்கு எல்லாமே வந்து வெற்றியை கொடுக்கும். ஆனால் நீங்கள் எந்த வகையில் முயற்சிகள் எடுக்கிறீங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். எந்த முயற்சியுமே எடுக்காமல் எதுவுமே வந்து நடக்கலை அப்படின்னு வந்து நம்ம யோசிக்கவே கூடாது. நம்ம எந்த அளவுக்கு எஃபெக்ட் போடுறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். ஸோ நீங்களும் வந்து முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நல்லது நடக்கும். அதே போல் இந்த மாதத்தில் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் ராகுக்கு திரிகோணம் பெறுறாரு. ஸோ மற்றவங்களுக்காக நீங்கள் பொறுப்புகளை வந்து ஏற்றுக்காதீங்க. அவங்களுக்காக நான் செய்கிறேன் அப்படின்ற மாதிரியான வாக்குறுதிகள் கொடுக்காதீங்க. இந்த மாதிரியான பொறுப்புகளை ஏற்றுக்காமல் இருக்கிறது தான் இந்த டைமில் நல்லது, புத்திசாலித்தனம். ஸோ கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியை பற்றின பயம் அப்படின்றது இப்போ இனிமேட்டுக்கு இருக்கவே இருக்காது. ஸோ எதனாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தைரியமாக வந்துடுவீங்க. எதிர்காலத்தை பற்றின திட்டங்கள் எல்லாமே உங்களுக்கு தோணும். நம்ம எப்படி படிக்கணும், என்னவா ஆகணும், எவ்வளோ மதிப்பெண் எடுக்கணும், நம்மளுடைய எதிர்காலத்தை எப்படி மாற்றி அமைக்கணும் அப்படின்ற மாதிரியான சிந்தனைகள் வந்து உங்களுக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா அதுக்கு தேவையான உதவிகளை ஆசிரியர்களே உங்களுக்கு வந்து செய்வாங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ராசி அடிப்படையில் இந்த மாதம் வந்து நிகழக்கூடியது. நம்ம இப்போ நட்சத்திர ரீதியாகவும் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றதையும் தொடர்ந்து பார்த்துடலாம். முன்னாடியே சொன்ன மாதிரி தாங்க நட்சத்திர ரீதியாக பார்க்கும் பொழுது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சில விஷயங்கள் வித்தியாசப்படும். ஸோ மிருகசீரிசம் 3 மற்றும் 4ஆம் பாதங்களை உடைய மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் வந்து சிரமப்பட்டு தான் வேலை செய்கிற மாதிரி இருக்கும். ஆனாலுமே கூட நீங்கள் அந்த மாதிரியான உழைப்பை கொடுத்தீங்க அப்படின்னா அதற்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும். பணவரவு நிச்சயம் இருக்குது. மேலதிகாரிகள்கிட்ட கொஞ்சம் மட்டும் அனுசரணையாக நடந்துக்கோங்க. அவங்கள்ட்ட பிடிவாதம் பிடிக்க வேணாம், அவங்கள்ட்ட வாக்குவாதங்கள் செய்ய வேணாம். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணீங்க அப்படின்னாவே போதும், பெருசாக பிரச்சனைகள் எதுவும் நடக்காது. அதே மாதிரி மன நிம்மதியானது இப்போ வந்து கிடைக்கும். ஸோ பண வரவு கண்டிப்பாக இருக்குது. அதனால் மிருகசீரிச நட்சத்திரக்காரர்கள்லாம் பயப்படாதீங்க. மற்றவங்க மேலே உங்களுக்கு அதிகமான இரக்கம் இப்போ இருக்கும். அந்த இரக்கமே ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு பாதிப்புகளை கொடுத்துடும். அதனால் யாருக்கிட்ட எப்படி நடந்துக்கணுமோ அதை பார்த்து சாதுரியமாக நடந்துக்கோங்க. திருவோதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் பின்தங்கிய நிலையில இருந்தீங்க இவ்வளோ நாளாக, ஆனால் இனி பார்த்தீங்கன்னா முன்னேறி வரப்போறீங்க. ஸோ உங்களுடைய முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைக்கிறதுக்கான ஆரம்ப காலம்தான் இந்த ஜனவரி மாதம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த காலகட்டங்களில் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா தேவையில்லாதவங்களோட பழக்க வழக்கங்கள்லாம் வச்சு கஷ்டப்பட்டிருப்பீங்க. அவங்களால உங்களுக்கு பிரச்சனைகள் வந்திருக்கும். அவங்க தப்பு பண்ணிட்டு உங்களை வந்து மாட்டி விட்டுட்டு போயிருப்பாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்துல இருந்து ஜனவரி மாதத்துலேருந்து உங்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்கும். ஸோ நீங்கள் யார் கூட பழகணும், யாரெல்லாம் நல்லவங்க கெட்டவங்க அப்படின்றத வந்து பிரித்து பார்த்து தெரிஞ்சுப்பீங்க. ஸோ இந்த தீயோர் நட்பை வந்து கைவிட்டுடுவீங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதனால் உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப நல்லா சிறப்பாக மாற்றம் அடையும். பொருளாதார வகையிலையும் பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க. இந்த ஜனவரி மாதத்தில் பணம்லாம் உங்களுக்கு கையில் கண்டிப்பாக இருக்கும். உங்கள் மேலே எந்த ஒரு கெட்ட பேரும் ஏற்படாது. அப்படியே இது வரைக்கும் இருந்திருந்தாலுமே கூட, யார் வேணால் உங்களை தப்பாக நினச்சிட்டு இருந்தாலுமே கூட இப்போ அதை எல்லாத்தையுமே வந்து மறந்துடுவாங்க, மாற்றிப்பாங்க அவங்களையே. ஸோ உங்களுடைய மரியாதை, செல்வாக்கு எல்லாமே அதிகரிக்கத்தான் ஆரம்பிக்கும். எந்த வகையிலுமே உங்களுக்கு பிரச்சனை இருக்காதுங்க, கவலைப்படாதீங்க.
புனர்பூசம் 1, 2, 3ஆம் பாதங்களை உடையவர்களுக்கும் இந்த ஜனவரி மாதம் சிறப்பாகவே இருக்குது. நல்ல முன்னேற்றம் இருக்குது. அதுவும் குறிப்பாக இசைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ சான்ஸ் கிடச்சிது அப்படின்னா மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சான்ஸ் நிறைய கிடைக்கும். அப்போது வேலை விஷயமா நீங்கள் அடிக்கடி வெளியூர் போகிற மாதிரி இருக்கும், இல்லைன்னா வெளிநாட்டில் பாடுறதுக்கான சான்ஸ்லாம் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து நடக்கும். அதனால் அந்த விஷயத்துக்கும் தயாராக இருங்க. உங்களுடைய உடைமைகளை வந்து எங்கே போனாலும் கவனமாக எடுத்துகிட்டு போங்க, எடுத்துகிட்டு வாங்க. ஸோ அதிகமான ஒரு பொருட்களை எடுத்துகிட்டு போகிறதும் தப்பு. விலையுயர்ந்த பொருட்களாக இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் சேஃபாக வச்சுட்டு போங்க எங்கேனாலுமே சரி. இல்லை நீங்கள் கூட எடுத்துகிட்டு போகிறீங்கன்னா கூட பார்த்து பத்திரமா வச்சுக்கோங்க. ஏன்னா பணம் மற்றும் புதிய நண்பர்களுடைய சேர்க்கை உங்களுக்கு இந்த மாதம் வந்து நிகழ்கிற மாதிரி இருக்குது. இதனுடைய அடிப்படையில் நல்ல மாற்றங்களும் உங்களுக்கு கிடைக்கும். இவ்வளோ நேரம் நட்சத்திர ரீதியாக எப்படி இருக்கும், ராசி அடிப்படையில் எப்படி இருக்கும் அப்படின்றதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இருந்தாலுமே இந்த மாதம் உங்களுக்கு நல்லா இருக்கிறதுக்கு நரசிம்மரை நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்துட்டு வாங்க. ஸோ இப்படி பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக மிதுன ராசி நேயர்களுக்கு கடன் பிரச்சனை இருந்ததுன்னா காணாமல் போகும். வீணாக ஏற்படக்கூடிய அலைச்சலும் பார்த்தீங்கன்னா குறைய ஆரம்பிக்கும். இந்த ஜனவரி மாதம் சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னா உங்களுக்கு ஜனவரி 19, 20. உங்களுடைய அதிர்ஷ்டகரமான தினங்கள்னால் 11, 12, 13 இந்த நாட்கள் தாங்க. ஸோ இந்த மாதிரியான அதிர்ஷ்டகரமான நாட்களில் உங்களுடைய முக்கியமான விஷயங்களை செய்யுங்க. சந்திராஷ்டம நாட்களில் முக்கியமான விஷயங்களை செய்யாமல் கொஞ்சம் ஒதுக்கி வைங்க. ஸோ இந்த பதிவில் மிதுனராசி நேயர்களுக்கு ராசி அடிப்படையில் நட்சத்திர ரீதியாக என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யலாம், எப்படி வழிபாடுகள் செய்யலாம், அதெல்லாமே தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.